அமெரிக்காவில் நடைபெறும் ஆளுநர் தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொள்ள செல்லும் 324 சி மாவட்ட வருங்கால ஆளுநர் நித்யானந்தம் அவர்களை 324 சி மாவட்ட லயன்ஸ் நிர்வாகிகள் உற்சாகமாக வழியனுப்பி வைத்தனர். பன்னாட்டு லயன்ஸ் இயக்கம் 324 சி சார்பாக பசிப்பினி போக்குதல், குழந்தைகள் புற்றுநோய்க்கான இலவச சிகிச்சை, கண்ணொளி திட்டம், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, நீரிழிவு நோய்க்கான டயாலிசிஸ் இலவச சிகிச்சை, கல்வி உதவித்தொகை போன்றவற்றில் விழிப்புணர்வு மற்றும் சமூக நல செயல் திட்டங்களை தொடர்ந்து செயல்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் லயன்ஸ் கிளப் 324 சி மாவட்ட புதிய ஆளுநராக தற்போதைய முதலாம் துணை ஆளுநர் டாக்டர் நித்யானந்தம் பதவியேற்க உள்ளார். இந்நிலையில் அமெரிக்கா நாட்டில் உள்ள இலியோன்ஸ் நகரத்தில் லயன்ஸ் மாவட்ட ஆளுநருக்கான தலைமை பண்பு பயிலரங்கத்தில் கலந்து கொள்ள கோவை விமான நிலையத்திலிருந்து அமெரிக்கா செல்ல உள்ள வருங்கால கவர்னருக்கு லயன்ஸ் கிளப் 324 சி கிளப் அதன் கிளை அமைப்புகள் சார்பாக வழியனுப்புதல் நிகழ்ச்சி கோவை விமான நிலையத்தில் நடைபெற்றது. இதேபோல லயன்ஸ் கிளப் 324 டி கிளப்பின் மாவட்ட ஆளுநராக பதவியேற்க உள்ள அம்மன் அடிமை சண்முக சுந்தரம் அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள் கோவை விமான நிலையத்தில் திரண்டு வழியனுப்பி வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் கூட்டு மாவட்ட முன்னாள் தலைவர் கருணாநிதி, கூட்டு மாவட்ட பொருளாளர் ராம்குமார், முன்னாள் மாவட்ட ஆளுநர் டாக்டர் பழனிசாமி, டாக்டர் சாரதா மணி, மாவட்ட ஆளுநர் ஜெயசேகரன், இரண்டாம் துணை ஆளுநர் ராஜசேகரன் செல்வராஜ், 324 சி மாவட்ட முன்னாள் செய்தி தொடர்பு தலைவர் அரிமா செந்தில்குமார், டாக்டர் சத்யபிரியா, முரளி ஆனந்தகுமாரி, மீனாட்சி மோகனா, எழுத்தாளர் கனலி என்கின்ற சுப்பு, தேஜேஸ்வனி, தலைவர் விமலேஷ் ராஜசுந்தரம், சூரிய நந்தகோபால், விஸ்வேஸ்வரன், முத்துசாமி, மெய்யழகன், ரவிசங்கர், மோகன்ராஜ், பால்ராஜ், போட்டோ ரவி, அக்னி சரவணன், பிரகாஷ், வால்பூர் சாமி, ஜெககாந்தன், இளங்கோவன், ஜான் பிரிட்டோ, டி மாவட்ட இரண்டாம் துணை ஆளுநர் தினகரன், சித்ரா சண்முக சுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.